வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடப்பாவி அவனடா நீ அப்படின்ற மாதிரி Kemy வந்து ஷாக் ஆகி அவங்களுக்கு பார்க்கப்பட்ட மாப்பிள்ளையை பற்றி ஒரு சில இன்ஃபர்மேஷன் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள சொல்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அரோரா அண்ட் then Tushar விக்கல்ஸ் இவங்க 3 பேர் உட்காந்துருக்காங்க. கெமியும் அங்கே வராங்க. அரோரா வந்து உங்களுக்கு எந்த மாதிரியான மாப்பிள்ளை வந்து, ஐ மீன் உனக்கு எந்த மாதிரி வந்து ஒரு பர்சனை பிடிக்கும் ஆஸ் அ பார்ட்னர் அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க வந்து எனக்கு ஒரு பியூர் லவ்வை கொடுக்கணும், அது மட்டும் போதும், எனக்கு அதுதான் வேணும், பணம் எனக்கு தேவை கிடையாது, அந்த இந்த மாதிரி பெரிய ஃபேமிலியிலேருந்து வரணும் அப்படின்லாம் கிடையாது, அந்த மஸ்குலராக இருக்கணும் அப்படின்லாம் கிடையாது, ஒரு நல்ல பையனாக இருந்தால் போதும், நான் அவனுக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுப்பேன், அவன் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி, அவன் எனக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுக்கணும், நான் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சந்தேகப்படாமல் லைக் ரொம்ப பொசசிவாக இல்லாமல் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஏன் பொசசிவ் அப்படின்றத நான் சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு மாப்பிள்ளை எங்கள் வீட்டில் பார்த்தாங்க. எங்கள் அப்பா அம்மாலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மாப்பிள்ளை வந்து பெரிய இடம், ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு. நான் வந்து லைக் ஓகே அடுத்து கல்யாணம் பண்ண போகிறோம், எனக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை, பட் ஆனால் ஓகே பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்துக்கு வந்து நான் வந்தேன். அப்போ அந்த பையன் என் கூட பழகும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா என் ஃபோனை வந்து லைக் மானிட்டர் பண்ணுறது, லைக் நான் ஏதாவது பண்ணேன் அப்படின்னா வந்து பார்க்குறது, அண்ட் then ஏதாவது ஃபோன் வந்துச்சு அப்படின்னா லைக் ஸ்பீக்கரில் போடு அப்படின்றது, அதுக்கப்புறம் என் ஃபோனில் என்னென்ன ஆப் இருக்குன்னு பார்க்குறது, ஏதாவது சேட் பண்ணுறேன்னு பார்க்குறது, இந்த மாதிரி மானிட்டரிங்லாம் பண்ணாவே எனக்கு வந்து இது வந்து பொசசிவ்னஸாக அதுக்கும் மேலே வேறு ஒரு கேவலமான விஷயமா அப்படின்ற மாதிரி எனக்கு மைண்டில் வந்தது. ஒரு கட்டத்தில் நான் வந்து எனக்கு இதெல்லாம் செட் ஆகாது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணேன். எப்போன்னு பார்த்தீங்கன்னா, என்ன அவன் வந்து சந்தேகப்பட்டு மொபைலை பார்க்குறது இது பண்ணி எல்லாம் பண்ணது, நான் அவன் மொபைலை பார்த்தா அவன்கிட்ட எல்லா உலகத்தில் இருக்க எல்லா டேட்டிங் ஆப்பை வச்சுருக்கான், எல்லாரு கூடயும் சேட் பண்ணிகிட்டு இருக்கான். இந்த மாதிரி இருக்கிற பர்சன்ஸ் தான் வந்து இந்த மாதிரி நிறைய சந்தேகப்படுவாங்க அப்படின்ற மாதிரி நான் அப்போ தான் ஜட்ஜ் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி இருக்கவே எனக்கு வந்து ஓகே இது செட் ஆகாதுன்னு எங்கள் வீட்டில் போய் சொன்னேன். எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோன்றாங்க. அதெல்லாம் முடியாது அப்படின்னு Kemy வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பர்டிகுலர் விஷயத்தை தான் வந்து இங்கே எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணுறாங்க. அதுக்கு அரோரா வந்து கேட்குறாங்க, இப்படி இல்லாமல் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே விக்கல்ஸ் வந்து நீ எங்கே இருக்க, இந்த காலத்துலேயும் இந்த மாதிரி இருக்காங்க ஒரு சில பேர் அப்படின்றத வந்து அவர் சொல்கிறாரு. ஏன்னா அவங்க அம்மா லாயரில், ஸோ லாயர் அவங்க அம்மா லாயர்ன்றப்ப ஒரு சில கேசஸ் எல்லாம் வந்து வந்திருக்குல்ல, அதை பற்றி அவர் எக்ஸ்பிளைன் பண்ணார். பட் அதை வந்து கட் பண்ணிட்டாங்க லைவ்ல. பட் இந்த மாதிரி பசங்க இருக்காங்க, அவங்களையும் வந்து நான் ரிஜெக்ட் பண்ணேன் அப்படின்றத வந்து Kemy வந்து ஷேர் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து ஷேர் பண்ணப்பட்டு வருது. அதை பற்றி நீங்கள் லைவ் அப்டேட்ஸாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.